உலகப் பொருளாதாரம், அரசியல் பதட்டங்கள், அப்புறம் இந்த பங்கு சந்தை ஏற்ற இறக்கங்கள், இந்த மாதிரி ஒரு நிச்சயமற்ற சூழல்ல நம்ம பணத்தை எப்படி பாதுகாக்கிறதுன்னு ஒரு கேள்வி எல்லாருக்குமே வரும். பல நூற்றாண்டுகளா இதுக்கு ஒரு பதில் இருக்கு, தங்கம். ஆனா தங்கம்னா வெறும் நகை மட்டும்தானா? இல்ல, இது உங்க நிதி பாதுகாப்புக்கான ஒரு முக்கியமான கருவி. இன்னைக்கு நாம பார்க்க போறது தங்கத்தை எப்படி ஒரு புத்திசாலித்தனமான முதலீடா மாத்துறது, அதுல மறைஞ்சிருக்கிற செலவுகள் என்ன, உங்க சூழ்நிலைக்கு எது சரியான வழிங்கிறத பத்தி தான். இது வெறும் தகவல் இல்ல, உங்க பணத்தை பாதுகாக்க உதவும் ஒரு தெளிவான பார்வை.
சரியான வார்த்தை, தெளிவான பார்வை. ஏன்னா தங்கத்துல முதலீடு செய்யறது ஒரு நேரான பாதை மாதிரி தான் தெரியும். ஆனா அதுக்குள்ள பல கிளைச்சாலைகளும் சில பொறிகளும் இருக்கு. உதாரணமா, சுலபமா இருக்குன்னு நாம தேர்ந்தெடுக்கிற ஒரு வழி நமக்கே தெரியாம நம்ம வருமானத்தை குறைச்சிட்டு இருக்கலாம். அந்த பொறிகளை அடையாளம் காட்டுறது தான் இன்னைக்கு நம்ம நோக்கம். இயற்பியல் தங்கம், அதாவது நகை, காசு வாங்குறதுல இருந்து மியூச்சுவல் ஃபண்டு, அப்புறம் E T F வரைக்கும் எல்லாத்தையும் அலசி ஆராய்வோம். முக்கியமா கோல்டு மியூச்சுவல் ஃபண்டுகள்ல இருக்கிற ஒரு இரட்டை கட்டண பொறி பத்தியும் அது எப்படி உங்க வருமானத்தை பாதிக்குதுன்னு பார்க்க போறோம். நாம பேசி முடிக்கும்போது தங்கத்துல முதலீடு செய்யறதுக்கான ஒரு தெளிவான முடிவை உங்களால எடுக்க முடியும்.
சரி, முதல்ல அடிப்படையான கேள்வியிலிருந்து ஆரம்பிக்கலாம். தங்கம் ஏன் ஒரு நல்ல முதலீடு? இதுக்கு ஒரு முக்கியமான காரணம் நாட்டு இடர், அதாவது கண்ட்ரி ரிஸ்க்னு சொல்றாங்க. நாம சமீபத்துல ஸ்ரீலங்கா, துருக்கி போன்ற நாடுகள்ல பார்த்தோம் இல்லையா? அங்கே அவங்க நாட்டு பணத்தோட மதிப்பு சரிஞ்சப்போ மக்கள் தங்கத்தை வாங்க ஓடுனாங்க. ஏன்னா தங்கத்தோட விலை ஒரு குறிப்பிட்ட நாட்டு அரசாங்கத்தையோ வங்கியையோ சார்ந்தில்ல.
சரியா சொன்னீங்க. அதனால தான் உலக மத்திய வங்கிகளே போன வருஷம் மட்டும் கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூறு டன் தங்கம் வாங்கியிருக்காங்க. இது ஒரு வரலாற்று சாதனை. அவங்களே அவங்க நாட்டு பணத்தை மட்டும் நம்பி இல்லைங்கிறதுக்கு இது ஒரு பெரிய உதாரணம். ஒரு நாட்டுடைய பொருளாதாரம் சரிவை சந்திக்கும் போதோ பணவீக்கம் அதிகமாகும் போதோ அந்த நாட்டுடைய பங்கு சந்தை, ரியல் எஸ்டேட் எல்லாமே பாதிக்கப்படலாம். ஆனா தங்கத்தோட விலை அது வந்து உலகளாவிய தேவை மற்றும் விநியோகத்தால தீர்மானிக்கப்படுது. அதனால உங்க நாட்டுல பொருளாதாரம் சரியில்லாத போதும் தங்கம் உங்க முதலீட்டுக்கு ஒரு பாதுகாப்பா இருக்கும். இதனால தான் தங்கத்தை வெறும் முதலீடா பார்க்காம ஒரு நிதி இன்சூரன்ஸ் மாதிரி பார்க்கணும்னு சொல்றோம்.
இது ஒரு முக்கியமான பார்வை. அதாவது அதிக வருமானம் கொடுக்கறத விட நம்ம செல்வத்தை பாதுகாக்கிறது தான் இதோட முக்கிய வேலை. சரி, இந்த இன்சூரன்ஸ் எப்படி வாங்குறது? இந்த கவசத்தை வாங்க எல்லாரும் போற முதல் கடை எது? நகை கடை தான். நம்ம கையில பொருளா இருக்கிற திருப்தி கிடைக்குது.
ஆ, கையில தங்கம் இருக்குங்கிற உணர்வே தனிதான். பல குடும்பங்கள்ல தலைமுறை தலைமுறையா தங்கத்தை அப்படிதான் பார்க்கறாங்க. அது ஒரு கணக்கு வழக்குக்கு அப்பாற்பட்ட நம்பிக்கை. அந்த மனநிலையை நம்ம மதிக்கணும்.
உண்மைதான். எங்க பாட்டி அவங்க வாங்கின பழைய காசுகளை ஒரு மஞ்ச துணி பையில வச்சிருப்பாங்க. அதுக்கு கணக்கு வழக்கெல்லாம் கிடையாது. ஆனா அது அவங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை.
ஆனா ஒரு முதலீட்டாளரா அந்த நகைக்கடை ரசீத பார்த்தா செய்கூலி, சேதாரம், ஜிஎஸ்டின்னு நம்ம பணத்துல ஒரு பகுதி அங்கேயே போயிடுது. அப்போ இதை விட ஒரு சிறந்த வழி இருக்கான்னு தேடும்போதுதான் நம்ம டிஜிட்டல் தங்க உலகத்துக்குள்ள நுழையணும்.
கண்டிப்பா. முதலீட்டுல உணர்வுகளுக்கு ஒரு பெரிய பங்கு இருக்கு. ஆனா அந்த உணர்வுக்காக நாம எவ்வளோ விலை கொடுக்கறோம்னு தெரிஞ்சுக்கிறது புத்திசாலித்தனம். அந்த பாட்டிக்கு அந்த காசு கொடுக்கற மனநிறைவு தான் முக்கியம்னா அதுதான் சரி. ஆனா வருமான நோக்குல பார்க்குற ஒருத்தருக்கு அதே வழி சரிப்படாது. செய்கூலி, ஜிஎஸ்டின்னு கூடுதல் செலவுகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம இதை பாதுகாப்பா வைக்கிறது ஒரு பெரிய சவால். உங்க மனநிலைக்கு பொருந்தி போற வழியை தேர்ந்தெடுக்கும் போது தான் உங்களால தொடர்ந்து முதலீடு செய்ய முடியும். ஆனா செலவுகளை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு முடிவெடுக்கணும்.
சரி, இயற்பியல் தங்கத்துல செலவுகள் அதிகம். அதனால அடுத்த கட்டத்துக்கு போவோம், டிஜிட்டல் வழிகள். இதுல கோல்டு மியூச்சுவல் ஃபண்ட்கள் ரொம்ப சுலபமான வழியா தெரியுது. மாசம் மாசம் எஸ்ஐபி பண்ணிக்கலாம். ஆனா இங்க தான் ஒரு முக்கியமான விஷயத்த கவனிக்கணும்னு சொல்றாங்க. அதாவது இது நேரடியா தங்கத்துல முதலீடு செய்யறது இல்லையா, இது ஒரு நிதிகளின் நிதி அமைப்புன்னு சொல்றாங்க. அதாவது ஒரு ஃபண்ட் இன்னொரு ஃபண்டுல முதலீடு பண்றது. இதுக்கு ஆங்கிலத்துல ஃபண்ட் ஆஃப் ஃபண்ட்ஸ்னு பேரு.
ஆமா, இது விளக்கமா சொல்றேன். பெரும்பாலான கோல்டு மியூச்சுவல் ஃபண்டுகள் நேரடியா தங்கத்தை வாங்காது. பதிலா அதுங்க பங்குச் சந்தையில இருக்கிற கோல்டு இடிஎஃப்களை வாங்கும்.
ஒரு நிமிஷம், இரட்டை கட்டணமா? நான் ஒரு ஃபண்டுக்கு தானே பணம் கொடுக்கறேன். இது எப்படி ரெண்டு கட்டணம் ஆகும்? இது கொஞ்சம் குழப்பமா இருக்கே. நான் ஒரு பொருள் வாங்கினா ஒரு தடவை தானே காசு கொடுப்பேன். இது கொஞ்சம் உடைச்சு சொல்லுங்க.
நல்ல கேள்வி. இதை இப்படி புரிஞ்சுக்கலாம். நீங்க ஒரு மளிகை கடைக்கு போறீங்க. அங்க ஒரு பொருள் வாங்குறீங்க. அந்த கடைக்காரர் அந்த பொருளை மொத்த வியாபாரி கிட்ட இருந்து வாங்கிட்டு வரார். நீங்க கொடுக்கிற விலையில மளிகை கடைக்காரரோட லாபமும் இருக்கு, மொத்த வியாபாரியோட லாபமும் இருக்கு. அதே மாதிரி தான் இங்கேயும். நீங்க கோல்டு மியூச்சுவல் ஃபண்டுக்கு ஒரு கட்டணம், அதாவது செலவு வீதம் கொடுக்கறீங்க. இது மளிகை கடைக்காரோட லாபம் மாதிரி. அந்த மியூச்சுவல் ஃபண்ட் இன்னொரு கோல்டு இடிஎஃப் வாங்குது இல்லையா, அந்த இடிஎஃப்க்கும் ஒரு கட்டணம் இருக்கும். இது மொத்த வியாபாரியோட லாபம் மாதிரி. ஆக நீங்க ரெண்டு தடவை கட்டணம் செலுத்த வேண்டியிருக்கும். இதுக்கு பேர் தான் இரட்டை கட்டண சுழி. இது உங்க வருமானத்தை நேரடியா குறைக்கும்.
அப்போ இந்த இரட்டை கட்டணச் சுழிய தவிர்க்க நாம நேரடியா அந்த மொத்த வியாபாரி கிட்டயே, அதாவது கோல்டு இடிஎஃப் கிட்டயே போயிடலாம் இல்லையா? அதுதான் கோல்டு இடிஎஃப்கள், அதாவது எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் ஃபண்ட்ஸ்.
சரியா புடிச்சிட்டீங்க. இடிஎஃப்னா ஒன்னும் இல்ல, பங்குச் சந்தையில ஒரு கம்பெனி ஷேர் மாதிரி இதை வாங்கலாம், விற்கலாம். இதோட விலை தங்கத்தோட விலையை போலவே ஏறி இறங்கும். இதுதான் தங்கத்துல முதலீடு செய்யறதுக்கான செலவு குறைவான நேரடியான வழி.
சரி, இடிஎஃப் தான் சிறந்ததுன்னு புரியுது. ஆனா சந்தையில பல இடிஎஃப்கள் இருக்கு. ஒரு நல்ல கோல்டு இடிஎஃப் எப்படி தேர்ந்தெடுக்கிறது? அதுக்கு என்னென்ன காரணிகளை பார்க்கணும்?
ஒரு நல்ல கோல்டு இடிஎஃப்ஐ தேர்ந்தெடுக்க மூணு முக்கியமான காரணிகளை பார்க்கணும். முதல்ல ரொம்ப முக்கியமானது குறைந்த செலவு விகிதம், லோ Expense Ratio. செலவு எவ்வளவு குறைவா இருக்கோ அந்த அளவுக்கு உங்க வருமானம் தங்கத்தோட உண்மையான விலைக்கு பக்கத்துல இருக்கும்.
ஏன்னா தங்கம் மாதிரி ஒரு முதலீட்டுல நீங்க அதோட விலையை மிஞ்சி சம்பாதிக்க போறதில்ல. அதோட விலைக்கு இணையா வருமானம் பார்க்கறது தான் நோக்கம்.
ஓகே, செலவு விகிதம் குறைவா இருக்கணும், இது முதல் விதி. ஆனா செலவு மட்டும் கம்மியா இருந்தா போதுமா? அந்த ஃபண்ட் உண்மையிலே தங்கத்தோட விலைய பின்தொடர்தாங்கிறத அதை விட முக்கியம் இல்லையா? அங்கதான் நீங்க சொல்ற அடுத்த காரணி வருதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா, அதுதான் ரெண்டாவது காரணி, குறைந்த கண்காணிப்பு பிழை, அதாவது லோ Tracking Error. இத இப்படி யோசிச்சு பாருங்க. நீங்க ஒரு ரயில்ல போறீங்க. அந்த ரயில் தங்கத்தோட விலைன்னு வச்சுக்கலாம். இடிஎஃப்ங்கிறது அந்த ரயிலோட கூடவே போற இன்னொரு வண்டி. ஆனா அந்த வண்டி நூறு சதவீதம் நேரமும் ரயில் கூடவே ஒட்டி போக முடியாது. சில சமயம் முதலீட்டாளர்கள் பணத்தை திருப்பி கேட்கும்போது கொடுக்க கொஞ்சம் பணத்தை கையில ரொக்கமா வச்சிருக்கணும். அந்த ரொக்க பணம் ரயில் வேகத்துக்கு ஈடு கொடுக்காது இல்லையா? அதனால உங்க வண்டிக்கும் தங்க விலைங்கிற ரயிலுக்கும் மத்திய ஒரு சின்ன இடைவெளி விழும். அந்த இடைவெளி தான் Tracking Error. அது எவ்வளோ கம்மியா இருக்கோ அவ்வளோ நல்லது.
அருமையான உதாரணம், இப்போ தெளிவா புரியுது. சரி, மூணாவது காரணி?
மூணாவது, அதிக வர்த்தக அளவு, அதாவது ஹை வால்யூம் அல்லது Liquidity. E T F விற்கும்போது நீங்க அந்த ஃபண்ட் கம்பெனி கிட்ட விற்க மாட்டீங்க. பங்குச்சந்தையில இன்னொருத்தர் அதை வாங்கணும்.
சரி, இடிஎஃப்ல நீர்மைத்தன்மை, அதாவது Liquidity அதிகமா இருக்கணும்னு சொல்றீங்க. ஆனா ஒரு நிமிஷம், நான் ஒரு சின்ன முதலீட்டாளர். நான் வாங்க போறது ஒரு சின்ன யூனிட் தான். இதுல பெரிய நிறுவனங்கள் அதிகமா வர்த்தகம் பண்றது எனக்கு எப்படி உதவும்? நான் விற்க வரும்போது வாங்க ஆள் இருப்பாங்களாங்கிறது தான் என் கவலை.
நல்ல கேள்வி. அங்கதான் விஷயமே இருக்கு. பெரிய நிறுவனங்கள் அதிகமா வர்த்தகம் பண்றதால தான் சந்தையில எப்போதுமே வாங்குறவங்களுக்கும் விற்கிறவங்களுக்கும் ஒரு கூட்டம் இருக்கும். இது ஒரு பரபரப்பான மார்க்கெட் மாதிரி. கூட்டம் அதிகமா இருந்தா வியாபாரம் சுலபம். நீங்க ஒரு சின்ன யூனிட் விற்க வந்தாலும் உடனே அதை வாங்க ஒருத்தர் கிடைப்பார். அதனால தான் அதிகமா வர்த்தகமாகிற E T F தேர்ந்தெடுக்கிறது ஒரு பாதுகாப்பு உணர்வை கொடுக்கும்.
அப்போ சுருக்கமா சொன்னா E T F தான் கட்டமைப்புல சிறந்தது, செலவு குறைவானதுன்னு புரியுது. அப்போ எல்லாருமே யோசிக்காம E T F தான் வாங்கணுமா? இது எல்லாருக்கும் பொருந்துமா?
இதுதான் முக்கியமான கேள்வி. கோட்பாட்டு ரீதியா E T F சிறந்தது. ஆனா நடைமுறையில உங்க சூழ்நிலையை பொறுத்து பதில் மாறும். இது ரெண்டு வகையா பிரிக்கலாம்.
சொல்லுங்க, அந்த ரெண்டு சூழ்நிலைகள் என்ன?
முதல் சூழ்நிலை, உங்ககிட்ட ஏற்கனவே Demat கணக்கு, Demat அக்கவுண்ட் இருக்கு. அதுல நீங்க பங்குகளை வாங்க, அதாவது ஈக்விட்டி டெலிவரிக்கு எந்த கட்டணமும் இல்லைன்னா நீங்க கண்ணை மூடிட்டு கோல்டு E T F ஐ தேர்ந்தெடுக்கலாம். இதுதான் உங்களுக்கு செலவு குறைவான மிகச் சிறந்த வழி. சந்தையில நிறைய E T F இருந்தாலும் அதிக நேர்மைத்தன்மை காரணமா I C I C I Prudential Gold E T F ஒரு நல்ல தேர்வா பார்க்கப்படுது.
சரி, இது Demat கணக்கு இருக்கிறவங்களுக்கு. ஒருவேளை என்கிட்ட Demat கணக்கே இல்ல, நான் மியூச்சுவல் ஃபண்ட்ல மட்டும்தான் எஸ்ஐபி முறையில முதலீடு செய்யறேன். நான் என்ன செய்யணும்?
அதுதான் சூழ்நிலை ரெண்டு. நீங்க மியூச்சுவல் ஃபண்ட்ல மட்டும் தான் முதலீடு செய்றீங்க. உங்ககிட்ட Demat கணக்கு இல்லைன்னா இந்த ஒரு முதலீட்டுக்காக மட்டும் Demat கணக்கு திறக்கிறது புத்திசாலித்தனம் இல்ல. ஏன்னா அதுக்கு வருடாந்தர பராமரிப்பு கட்டணம், பரிவர்த்தனை கட்டணம், வரிகள்னு தனியா செலவாகும்.
இந்த மாதிரி சூழல்ல நீங்க கோல்டு ஃபண்ட் ஆஃப் ஃபண்டோட டைரக்ட் பிளான் தேர்ந்தெடுக்கலாம்.
ஆனா அதுல இரட்டை கட்டண பொறி இருக்குன்னு சொன்னீங்களே.
இருக்கு. ஆனா உங்க சூழ்நிலையில Demat கணக்கு திறக்கிறதுக்கான செலவுகளை ஒப்பிடும்போது இந்த இரட்டை கட்டணத்தோட பாதிப்பு குறைவா இருக்கலாம். இங்க நீங்க கவனிக்க வேண்டியது டைரக்ட் பிளானை தேர்ந்தெடுக்கணும். உதாரணமா I C I C I Prudential regular gold savings ஃபண்டோட direct பிளானை தேர்ந்தெடுக்கலாம். இங்க ஒரு முக்கியமான விஷயத்தை கவனிக்கணும். ஃபண்டோட பேர்ல ரெகுலர்னு இருந்தாலும் நீங்க கமிஷன் இல்லாத டைரக்ட் பிளானை தான் தேர்ந்தெடுக்கணும். இதுதான் உங்களுக்கான நடைமுறை தீர்வு.
ரொம்ப தெளிவா இருக்கு. இன்னைக்கு உலக பொருளாதார அபாயங்கள்ல இருந்து ஆரம்பிச்சு நகைக்கடை வழியா மியூச்சுவல் ஃபண்ட் பொறிகளை தாண்டி உங்களுக்கான சரியான தங்க முதலீட்டு திட்டத்தை தேர்ந்தெடுக்கிற வரைக்கும் ஆழமா ஒரு பயணம் போயிருக்கோம். இதுல இருந்து நீங்க எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம், ஒரு முதலீட்டு திட்டத்தோட வெளிப்படையான தோற்றத்தை மட்டும் பார்க்காம அதோட உள்கட்டமைப்பை புரிஞ்சுக்கணும். அப்போதான் உங்க பணத்துக்கான உண்மையான மதிப்பை பெற முடியும்.
சுருக்கமா சொல்லணும்னா தங்கம் ஒரு இன்சூரன்ஸ். இடிஎஃப்கள் செலவு குறைவான நேரடியான வழி. ஆனா உங்ககிட்ட Demat கணக்கு இருக்கா இல்லையாங்கிற ஒரு சின்ன விஷயம் உங்களுக்கான நடைமுறை தேர்வை மாற்றி அமைக்கும். இந்த தெளிவோட உங்க முதலீட்டு முடிவுகளை எடுங்க.
நாம் இன்னைக்கு செலவு, கட்டமைப்பு பத்தி பேசணும். ஆனா இதை யோசிச்சு பாருங்க. டிஜிட்டல் கரன்சிகள், சென்ட்ரல் பேங்க் டிஜிட்டல் கரன்சிகள், அதாவது சிபிடிசிஸ் எல்லாம் வரப்போற அடுத்த பத்து வருஷத்துல தங்கத்தோட பாரம்பரியமான பாதுகாப்பான புகலிடம்ங்கிற அந்தஸ்து என்ன ஆகும்? ஒரு நிதி இன்சூரன்ஸா அதோட மதிப்பு இன்னும் அதிகமாகுமா இல்ல குறையுமா?